உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளின் முதலாம் பிரிவான அறத்துப்பாலில் இருந்து இரண்டாம் இயலான இல்லறவியலில் உள்ள அதிகாரம் 12இன் நடுவு நிலைமையின் பொருள் மற்றும் அதன் குறள்களை காணலாம். திருக்குறள் பிரிவு – அறத்துப்பால், இயல் – இல்லறவியல், அதிகாரம் – நடுவு நிலைமை. அறநூற் பாகுபாட்டின்படி அறம், பொருள், இன்பம், வீடு என வரிசைப்படுத்தப்பட்ட உறுதிப்பொருள் நான்கனுள் முதலான அறத்தை கடைப்பிடிக்கும் இருவகை வாழ்க்கை முறைகளையும் கூறும் பெரும்பகுதி அறத்துப்பால் எனப்பட்டது. இல்லறவியலின் பொருள்: இருவகை அற வாழ்க்கைகளுள் இயல்பானதும் பெரும்பான்மையானதும், உலக நடப்பிற்கும் துறவறத்திற்கும் இன்றியமையாத துணையாவதும், உலகில் உள்ள ஐம்புலவின்பமும் நுகர்வதும், முறைப்படி கடைப்பிடிக்கப்பெறின் வீடு பேற்றையும் தருவதும், நல்லறமென்று உயர்ந்தோராற் சிறப்பிக்கப் பெறுவதுமான இல்லற வாழ்க்கையின் இயல்பை கூறும் சிறு பகுதி. நடுவு நிலைமையின் பொருள்: தகுதி பற்றி ஒருவரை ஒரு வினைக்கு அமர்த்தும் போதும், திறமை பற்றி ஒரு துறையின் சிறந்தவருக்கு பரிசளிக்கும் போதும், விலக்கிக் கொள்ளும் பொருட்டு பண்டங்களுள் நல்லனவற்றை தெரிந்தெடுக்கும் போதும், குற்றச்சாட்டு பற்றி ஒருவர் நடத்தையை ஆய்ந்து தீர்ப்பு கூறும் போதும், பகை, நட்பு, நொதும்பல் என்னும் முத்திறத்தும் ஒத்திருந்து உண்மைப்படி ஒழுகுதல். குறள் எண் 119. சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒருதலையா உட்கோட்டம் இன்மை பெறின். விளக்கம்: நேர்மையும் நெஞ்சுறுதியும் ஒருவருக்கு இருந்தால் அவரது சொல்லில் நீதியும் நியாயமும் இருக்கும். அதற்கு பெயர்தான் நடுவு நிலைமை. வாழ்க வளமுடன். நல்லது நினைத்தால் நிச்சயம் நல்லதே நடக்கும். தொடரும் நடுவு நிலைமை அதிகாரத்தின் அடுத்த குறள். நன்றி.